அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் மலேசிய பொருட்களுக்கு இருபத்தி நான்கு விழுக்காடு வரி விதிக்கப்பட உள்ளதால் பினாங்கு, ஜொகூர் மற்றும் கிள்ளான் பள்ளத்தாக்கில் சுமார் ஐம்பதாயிரம் பேரின் வேலைகள் பறிபோகலாம் என்று மலேசிய சர்வதேச வர்த்தக மற்றும் தொழில்துறையின் தலைவர் கிறிஸ்டினா டி எச்சரித்துள்ளார். ஆபத்தில் உள்ள முக்கிய தொழில்துறைகளில் எலக்ட்ரானிக்ஸ், கையுறைகள் மற்றும் வாகன உதிரி பாகங்கள் அடங்கும் என்றும் அங்கு ஏற்றுமதி தொடர்பான உற்பத்தி கணிசமாக குறையக்கூடும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இது சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்களை பெரிதும் பாதிக்கும் என்றும் அவர் கூறுகிறார். இந்த இருபத்தி நான்கு விழுக்காடு கட்டணமானது எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தி மற்றும் சேவைகளில் மட்டுமல்ல, பாமாயில், மருத்துவ சாதனங்கள், வாகன உதிரி பாகங்கள், ஜவுளிகள் மற்றும் பலவற்றிலும் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நமது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் அறுபத்தி ஐந்து விழுக்காடு வர்த்தகத்துடன் இது இணைக்கப்பட்டுள்ளதால் மலேசியாவின் பொருளாதாரம் இத்தகைய அதிர்ச்சிகளுக்கு மிகவும் பாதிக்கப்படக்கூடும் என்று அவர் கூறினார். மலேசியாவின் ஏற்றுமதிகளை அமெரிக்காவில் போட்டியற்றதாக மாற்றும் அபாயம் உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். மலேசியா செயலற்ற நிலையில் இருக்க முடியாது என்றும் உலகளாவிய போட்டித்தன்மையை பாதுகாக்க புத்ராஜெயா விரைவாக செயல்பட வேண்டும் என்றும் அவர் அரசாங்கத்தை வலியுறுத்தினார். கோலாலம்பூர் நகர் மன்றமான டிபிகேஎல் அதிகாரிகளுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் காயமடைந்த பலூன் விற்பனையாளருக்கு பதிமூன்று குற்றங்கள் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. புக்கிட்டமானில் உள்ள ஆதாரத்தின்படி இருபத்தி எட்டு வயதான ஜைமுடின் அஸ்லானின் பெரும்பாலான குற்றங்கள் போதைப்பொருள் சம்பந்தப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனித்தனியாக இச்சம்பவம் தொடர்பான இரண்டு விசாரணை ஆவணங்கள் அடுத்த நடவடிக்கைக்காக சட்டத்துறை தலைமை அலுவலகத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் மற்றொரு விசாரணை நடந்து வருவதாகவும் புக்கிட்டமான் குற்றப்புலனாய்வுத்துறை இயக்குநர் சுஹைலி ஜைன் கூறினார். கடந்த மார்ச் முப்பதாம் தேதி டாங்வாங்கி காவல்துறை தலைவர் சுலைஸ்மி அஃபண்டி சுலைமான் கைகலப்பு தொடர்பான விசாரணையில் உதவ ஐந்து பேர் தங்களுக்கு வாக்குமூலங்களை அளித்ததாக கூறினார். குற்றவியல் சட்டத்தின் நூற்றி எண்பத்தி ஆறாவது பிரிவின் கீழ் அரசு ஊழியர் ஒருவரின் பொது பணிகளை செய்ய விடாமல் தடுத்ததற்காக விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. பலூன் விற்பனையாளரின் குடும்பத்தினரும் இதுகுறித்து போலீசில் புகார் அளித்தனர். கடந்த வாரம் நடந்த இந்த சம்பவத்தின் வைரலான வீடியோ உரிமம் இல்லாத ஜைமுதீனுடன் டிபிகேஎல் அமலாக்க அதிகாரிகள் கைகலப்பில் ஈடுபட்டதை காட்டியது. டிபிகேஎல் அந்த நபர் அறிவுறுத்தல்களுக்கு இணங்க மறுத்ததாகவும் மூன்று எச்சரிக்கைகள் இருந்த போதிலும் ஆக்ரோஷமாக செயல்பட்டதாகவும் அதிகாரிகளில் ஒருவரை அவர் தள்ளிவிட்டதாகவும் அவர் மீது குற்றம் சாட்டியது.
பினாங்கு இந்து அறவாரியத்திற்கு இந்து அல்லாத ஒருவர் தலைமை ஏற்பதற்கு சட்டம் அனுமதிக்கிறது என்றும், எனவே அவ்வாரியத்தின் தலைவராக சீக்கிய சமயத்தைச் சேர்ந்தவரான ஜக்தீப் சிங் தலைமை ஏற்பதில் எந்த தடையும் இல்லை என்றும் அந்த அரசு சார்பு அமைப்பின் முன்னாள் நிர்வாக இயக்குநரான எம் ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். சீக்கியர்கள் பினாங்கு இந்து அறவாரியத்தின் ஒரு அங்கமாக இருப்பதற்கு சட்டம் அனுமதிக்கிறது என்றும், அப்பதவிக்கு பினாங்கின் துணை முதல்வர் ஜக்தீப் சிங் நியமிக்கப்பட்டதை எதிர்க்கும் நபர்கள் சமயத்தை ஒரு அளவுகோலாக பயன்படுத்தக்கூடாது என்றும் ராமச்சந்திரன் குறிப்பிட்டார். சீக்கியர் ஒருவர் தலைவராக இருக்க முடியாது என்று சிலர் கூறி வருகின்றனர். இது அபத்தமான பேச்சு என்றும் சட்டம் தெளிவாக உள்ளது என்றும் வலியுறுத்திய அவர், சீக்கியர்கள் இந்து என்றுதான் சட்டம் வரையறுத்துள்ளது என்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறாம் ஆண்டு இந்து அறவாரிய சட்டத்தை மேற்கோள் காட்டி அவர் இவ்வாறு தெரிவித்தார். புத்ரா ஹைட்ஸ் பகுதியில் எரிவாயு குழாய் வெடிப்பு சம்பவம் நிகழ்வதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் மார்ச் முப்பதாம் தேதி அப்பகுதியில் இருந்து வெறும் முப்பது மீட்டர் தொலைவில் மண்ணை தோண்டும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்ததை போலீசார் நேற்று உறுதிப்படுத்தினர். எனினும் எரிவாயு குழாய் வெடிப்பு நிகழ்ந்ததற்கு அந்நடவடிக்கைதான் காரணமா என்பதை தமது தரப்பு இன்னும் உறுதிப்படுத்தவில்லை என்று தெரிவித்துள்ளனர். உண்மையான காரணத்தை கண்டுபிடிக்க தமது தரப்பு விரிவாக விசாரணையை மேற்கொள்ள வேண்டி உள்ளது என்று சிலாங்கூர் மாநில போலீஸ் தலைவர் டத்தோஸ்ரீ உசேன் ஒமார் கான் தெரிவித்துள்ளார். கழிவு குழாயை மாற்றுவதற்காக மண்ணை தோண்டும் நடவடிக்கைகள் மார்ச் மாத மத்தியில் தொடங்கப்பட்டு மார்ச் முப்பதாம் தேதி நிறுத்தப்பட்டது என்றும், அதற்கு இரண்டாவது நாள் அதாவது ஏப்ரல் ஒன்றாம் தேதி அங்கு எரிவாயு குழாய் வெடிப்பு நிகழ்ந்தது என்றும் அவர் தெரிவித்தார். அந்த கழிவு குழாயை மாற்றுவதற்கான பணியில் ஈடுபடுத்தப்பட்ட மண்வாரி எந்திரத்தை பயன்படுத்திய குத்தகையாளர் மற்றும் துணை குத்தகையாளரை போலீசார் அடையாளம் கண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மண்வாரி எந்திரங்கள் உட்பட சில எந்திரங்களும் அக்குழியில் புதைந்திருக்கின்றன. ஆனால் நேற்று வெள்ளிக்கிழமை வரையில் அப்பகுதியில் உடல்கள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இது தொடர்பிலான விசாரணைக்கு உதவுவதற்காக வாக்குமூலங்களை அளிக்க வருமாறு இதுவரையில் மொத்தம் ஐம்பத்தி ஆறு பேருக்கு அழைப்புகள் விடுக்கப்பட்டுள்ளதாக சுபாங்ஜெயாவில் நேற்று நடந்த செய்தியாளர்கள் கூட்டத்தில் உசேன் ஒமார் கான் இதனை தெரிவித்தார். மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான எம்ஏசிசியின் தலைவர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கியின் பணி ஒப்பந்த காலம் மேலும் ஆறு மாதங்களுக்கு நீட்டிக்கப்படவிருப்பது கிட்டத்தட்ட உறுதியாகி இருப்பதாக கூறப்படுவதை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நிராகரித்துள்ளார். வரும் மே மாதத்துடன் அசாமின் பணி ஒப்பந்த காலம் முடிவடையவிருக்கிறது. இந்நிலையில் அவர் குறித்த ஆரூடங்களை நிராகரித்துள்ள அன்வார் இதன் தொடர்பில் இன்னும் முடிவெதுவும் செய்யப்படவில்லை என்று தெரிவித்தார். முடிவு செய்யப்பட்டிருந்தால் அதை தாம் அறிவிப்பேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் அவரின் நடப்பு ஒப்பந்த காலம் இன்னும் முடிவடையவில்லை என்று சிலாங்கூர் காஜாங்கில் நேற்று செய்தியாளர்கள் மத்தியில் பேசும்போது அவர் இதனை தெரிவித்தார்.
கூகுள் மேப் மற்றும் வேஸில் இந்து கோயில்களை சட்டவிரோதமானவை என்று முத்திரை குத்தியிருக்கும் சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்பு மற்றும் பல்லூடக தகவல் சட்டத்தின் கீழ் இணைய வசதிகளை தவறாக பயன்படுத்தியதற்காக அவ்விசாரணை மேற்கொள்ளப்படுவதாக தேசிய போலீஸ் படை துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ அய்யூப் கான் மைடின் பிச்சை தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் தேச நிந்தனை சம்பந்தப்பட்டிருந்தால் தேச நிந்தனை சட்டத்தின் கீழ் போலீசார் விசாரணை நடத்துவார்கள் என்றும் அவர் கூறினார். ஆனால் பொதுவாக இது போன்ற விவகாரம் தேச நிந்தனைக்கு உட்பட்டதாக இருக்காது என்றும், ஆனால் சி எம் ஏவின் கீழான செக்ஷன் இருநூற்று முப்பத்தி மூன்றின் கீழ் தாங்கள் விசாரணை நடத்துவோம் என்றும் அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.